வெண்பூசணி அல்வா செய்யறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். தோலை சீவணும்.
இது பார்த்தா தெரியும் உங்களுக்கு. வரும் கொஞ்சம் தண்ணியோட இருக்கிறது, கொஞ்சம் அவிய விட்டுருக்கேன் நான். அந்த ஈரழி போனால் சீனி போடணும். ஓவரா தண்ணி இல்லாமையும் சீனி போடப்படாது. நாங்கள் எங்கட பூசணிக்காய் அளவுக்கு சீனி எடுத்துருக்கோம். அதோட சேர்த்து கொஞ்சம் குங்குமப்பூ போட போகிறோம். இந்த ஏலக்காய் கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் மணமாக இருக்கும், நல்லா ரீட்டு நல்லா எல்லாம் போட்டு நெய் விடுவோம். இதுக்குள்ள நெய் சூடாயிட்டு முந்திரியை போட போகிறோம்.
வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கு அம்மாவோட நிற்கிறேன். என்ன சமையல் பண்ணுறதுன்னு யோசிப்பீங்க நீங்கள். நாங்கள் இன்றைக்கு இனிப்பான ஒரு ஸ்வீட் தான் செய்ய போறோம்.
ஆ நெய் வெண்பூசணி வந்து அல்வா செய்ய போகிறோம்.
என்ன ஸ்வீட்டுவா? ம் வெண்பூசணி அல்வான்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நானும் அம்மாட்ட சொன்னேன், நான் எனக்கு செஞ்சுதாங்கன்னு சொல்லி. இப்போ அம்மா இப்போ ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். நாங்கள் ஃபஸ்ட் டைம் அப்போ ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். வெண்பூசணியில் நிறைய விஷயங்கள் செய்யலாம். வெண்பூசணிக்கு சீனி பாகு ஊற்றி செய்கிற அந்த கட்டி, அடுத்து வெண்பூசணியை சமைக்கலாம், நிறைய கறி எல்லாம் செய்யலாம். என்னம்மா நிறைய விஷயங்கள் செய்யலாம் அந்த வெண்பூசணியில்.
ஓ
இப்போ நாங்கள் செய்ய போகிற விஷயம் அல்வா. என்னம்மா அப்படி நீங்கள் சாப்பிட்டீங்களாம்மா வெண்பூசணி அல்வா?
ஓ இல்லை, இப்போ முதல் தரம் செய்ய போகிறோம்.
இப்போ ஃபஸ்ட் டைம் என்ன நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம்.
ஓ பெஸ்ட்டு தான்.
ஹெல்த்தி ஃபுட் என்னம்மா அது?
ம் நிறைய சத்தானது வந்து சொல்லுவாங்க.
ம் ஓ
அது வந்து கொஞ்சம் குளிர்த்தன்மையானது தானே.
ஓ சாப்பிடலாம்.
சூட்டு டைமில் எல்லாம் சாப்பிட்றது நல்ல.
வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எங்களோட வெண்பூசணி அல்வா அப்படி இருக்குன்னு செய்து பார்ப்போம். சரி, நாங்கள் இன்றைக்கு வெண்பூசணி அல்வா செய்கிறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் இப்போ வெண்பூசணியை வெட்ட போகிறோம்மா. தோலை சீவணும்.
துண்டு துண்டா வெட்டி எடுத்திருக்கேன்.
ஒரு தடவை காணுவோமா? என்ன கழுவுவோமா?
காணும் அது ஒரு தரம் கழுவுனா போதும்.
ஆ ஆ
என்னண்டா இது வந்து கொஞ்சம் நீர் சத்து உள்ளது தானே, தண்ணி மாதிரி தானே.
ஆ அதால சரி,
கூடுதலாக தண்ணி இறைஞ்சாலும் தண்ணியை தான் இருக்கு. அந்த கட்டரால் உறைஞ்சப்போ எல்லாம் சீவி முடிஞ்சு
இது கொட்டி அடுப்பில் வைக்க போறோம்மா.
அடுப்பில் வைக்க போகிறோம். அடுப்பில் வச்சு காய்ச்சுற சட்டியில் இதை கொட்டி எடுத்திருக்கேன். அடுப்பில் வைக்க போகிறோம். அந்த சட்டியில் கொட்டின பூசணிக்காயை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அவிய விடுவோம். அதில் தண்ணி இருக்கி கொஞ்சம் தண்ணியோட சேர்த்து அவியட்டு.
என்னண்டாம்மா தண்ணி இப்போ மேலதிகமாக விட்றாம்மா அதுக்கு?
இல்லை, அது வந்து பூசணி வந்து தண்ணி தன்மையானது தான்.
ஓ
அது வந்து தண்ணியோட இருக்கி இது பார்த்தா தெரியும் உங்களுக்கு. வேறு கொஞ்சம் தண்ணியோட இருக்கு, கொஞ்சம் அவிய விட்டுருக்கேன் நான். தண்ணி விட தேவையில்லை அது.
அவிய ஒன்று
ஓ கொஞ்சம் அவிய விடும், கொஞ்சம் அவிய விடுவோம். அரைவாசி தண்ணி வத்திட்டு ஆக வறண்டு வர அளவுக்கு இருக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்த அந்த ஈரழி போனால் சீனி போடணும். ஓவரா தண்ணி இல்லாமையும் சீனி போடப்படாது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்தினதுக்கு பிறகு சீனியை போடுவோம். இப்போ நல்லா அவிஞ்சு வந்துட்டு சீனி போடுற அளவுக்கு வந்துட்டு.
தண்ணியை வந்துடுமா?
இன்னும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் இருக்கு. தண்ணி இல்லாமையும் சீனி போட இயலாது. இன்னும் கொஞ்சம் சுடங்க போடுவோம் சீனி.
இல்லை, பூசணிக்காயில இருக்கு முதல் அல்வா செஞ்சிக்கல நீங்கள்?
இல்லை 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 செய்யலை.
ஆ
நாங்கள் கோதுமை மாவில் அல்வா செய் அரிசி மாவுலேயும் இதே இருக்கும், கோதுமை மாவுலேயும் செய்திருக்கோம்.
ஆ இல்லை, உங்களுக்கு பிடிச்ச அல்வா எந்த அல்வா? அல்வாக்கள்
பொதுவாக எல்லா அல்வாவும் பிடிக்கும்.
அப்புறம் இந்த தொதலும் அல்வாவுக்குள்ளே அடங்கும் எப்படியோ?
தொதல்னு சொல்லுவாங்க.
தொதண்டி சொல்கிறது அல்வா அதுக்குள்ளே அடங்கும்.
ஓ ஓ நாங்கள் இப்போ சீனி போட போகிறோம்.
அது இன்னைக்கு என்ன
உங்களோட பூசணிக்காயிர அளவை பொறுத்து சீனியை போட்டு கொள்ளலாம். சில வேளை சின்ன பூசணிக்காயாக இருக்கும், இல்லாட்டி பெருசாக இருக்கும், இல்லாட்டி ஒரு பாதி செய்வியல். அப்போ உங்களுக்கு அளவான நாங்கள் எங்களோட பூசணிக்காயிர அளவுக்கு சீனி எடுத்துருக்கோம். இதுக்கு பிறகு நெய் கொஞ்சம் ஊற்றுவோம். அதுக்கு பிறகு குங்குமப்பூ போடுவோம். போட்டுட்டு உருகி வர நேரம் இறக்குனா சரி.
அல்வா ரெடி என்னமா?
ஓ இப்போ சீனி போட்டிருக்கோம்.
அவ்வளோ கஷ்டமானது இல்லை என்ன?
ஓ
குங்கும பையனுக்கு சாப்பிட்றோமா?
கலராக வர்றதுக்காக மஞ்சள் கலரிங் விடுவாங்க. அப்படி மஞ்சள் இல்லைன்னு சொன்ன இல்லாததால, நாங்கள் கலரிங் இல்லாததால நாங்கள் குங்குமப்பூ விடுறோம். குங்குமப்பூ வந்து இயற்கையானது. விரும்பினா நீங்கள் குங்குமப்பூ போடலாம். சீனி வடிவா கரைஞ்சி தண்ணி வற்றி வந்துருக்கு. இப்போ நம்ம நெய் விடுவோம். நெய்யும் அதளவு தான். நெய் வந்து உங்களுக்கு பூசணிக்காயை பொறுத்து விடலாம். நீங்கள் நெய் விடுற நீங்கள் நெய் ஊற்றிட்டோம். இப்போ அடுத்தது அதோட சேர்த்து கொஞ்சம் குங்குமப்பூ போட போகிறோம். இல்லை ஏலக்காய் கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் மணம் அரிக்கும் நல்லா. அதுக்காக கொஞ்சம் ஏலக்காய் அடிக்கும், அடித்து அதுக்குள்ளே போட போகிறோம். ஏலக்காய் போட போகிறோம். ரீட்டு நல்லா எல்லாம் போட்டு சரி. இப்போ ஏலக்காயும் போட்டுட்டோம். இதை இறக்கி வச்சுட்டு ப்ளம்ஸும் கஜுவும் போட போகிறோம் வதக்கி நெய்யில். தாச்சி கொஞ்சம் சூடாகட்டும். நெய் விடுவோம் இதுக்குள்ள. நெய் கொஞ்சம் சூடாகட்டும். நெய் சூடாயிட்டு முந்திரியை போட போகிறோம், ப்ளம்ஸை போட போகிறோம்.
நல்லா மணக்குது.
அல்வா முடிஞ்சா என்னம்மா? இந்த கொஞ்சம் எடுங்க, சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓ,
டேஸ்ட்டாக வந்துருக்கோமா?
சாப்பிட்டு பா, நல்லா மணக்குது.
ஆ ம் என்ன வித்தியாசமாக இருக்குது. பெஸ்ட் டைம் சாப்பிட்றேன்னா அம்மாவுக்கு இப்போ பெஸ்ட் தானேம்மா?
நான் முதல் தரம் தான் செய்து பார்க்கணும்.
ம் எப்படி செய்யணுன்னு இருக்கா சொல்லிட்டா சொல்லுங்கப்பா.
ஓ, பூசணிக்காயை வந்து துண்டு துண்டாக வெட்டி தோல் நீக்கி அந்த நடுவில் இருக்கிற பருப்பெல்லாம் எடுத்து அதை நீ கழுவி நம்ம கரெக்ட் சீவுற கட்டரால வடிவ சீவணும். சீவி ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டு அதை திருப்பி நாம என்ன அவிய வைக்கணும். அவிய வச்சோடனே அதில் தண்ணி தன்மை இருக்கு. அந்த தண்ணி தன்மையில் அது அவியும். அவிய விடணும், ஒரு பத்து நிமிஷம் அவிய விடணும். அவிஞ்சு அந்த தண்ணி வத்தி வர கிட்டவா சீனி கொஞ்சம் போடணும். சீனியை வந்து நம்ம பூசணிக்காய் எந்த அளவுக்கு வைக்கமோ அந்த அளவுக்கு சீனி போடணும். உங்க உங்களுக்கு இனிப்பு கூடுதலாக வேணுமென்றாலும் கூடுதலாக போடலாம், இல்லை உங்களுக்கு அளவாக கொஞ்சமாக போடணும்னாலும் கொஞ்சமாக போட்டுக்கொள்ளலாம்.
ம்
அந்த சீனி வத்தி வரக்குள்ள நெய் கொஞ்சம் விடணும். நெய் விடக்குள்ள கலரிங் கலரிங் வந்து கூட மஞ்சள் கலரிங் தான் கூட விடுவாங்க எல்லாரும். நாங்கள் எங்களுக்கு அந்த கலரிங் இல்லாததால நாங்கள் குங்குமப்பூ கொஞ்சம் விட்டுருக்கோம். அதுக்குள்ள குங்குமப்பூ கொஞ்சம் போட்டு தான் செஞ்சிருக்கோம்.
ம்
அதுக்கு பிறகு நெய்யில் கஜுவும் பிளம்ஸும் பொரித்து கடைசியாக அதில் கொட்டி கிண்டிருக்கோம். அவ்வளவுதான், கூடுதலான வேலை இல்லை, கஷ்டப்பட தேவையில்லை.
ம்
எல்லாம் ஒரு கொஞ்சம் நேரத்துக்குள்ளே செய்து முடிக்கலாம். நீங்களும் விரும்பினா செய்து பாருங்க.
ம்
இதில் ஏதும் மிஸ்டேக் நாங்கள் விட்டுருந்தா அதை கொமெண்ட்ல சொல்லுங்க.
ம் சொல்லுங்க என்ன. அப்போ எங்கட வெண்பூசணி அல்வா ரெடி என்னம்மா?
ஓ
அப்படி அவ்வளோ சுவையாக இருக்குது வெண்பூசணி. இப்போ நீங்களும் அம்மா சொன்ன மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கட்டாயம் மறந்துடாம. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் எங்களுக்கு அடுத்த வீடியோ செய்யறதுக்கான எங்களுக்கு ஒரு ஊக்கமாக அமையும் அது. ம் அப்போ நாங்கள் எப்படியான வீடியோக்களும் அடுத்த செய்வோம் என்னம்மா?
ஓ
ம் அப்போ நீ அடுத்த வீடியோ என்னம்மா இது?
பார்ப்போம். ஏதுண்டான ஒரு சமையல் வீடியோ, அப்படி இல்லைண்டா
ம்
வேறு வகையான ஏதுண்டான ஒரு ஸ்வீட் ஒன்று செய்கிற நேரம் உங்களை சந்திப்போம்.
ஓ அப்போ இனிப்போட சேர்ந்து விடுமா?
ஓ.
என்ன இனிப்போட சேர்ந்து நம்ம எவ்வளோ ஆகுது? அப்போ இனிப்பாக நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். அப்போ எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் லிங்கா.